மாநகராட்சியா மாறுதாமே ஊரு.
9 மணி வேலைக்குன்னா 9:15க்கு வருவாளுக. போட்டோ எடுக்க 1/4 மணி நேரம். இது இதுன்னு வேலை செஞ்சுட்டு வருவாளுக பொறுமையா.
வீட்டுல இருக்க எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் வருவாளுகளே.
அந்த பையனை கூட வந்தாங்க. பா சாமி 10 ரூபாய் வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்துருப்பான்னு வெத்தலை பாக்கு வாங்கி உட்காந்துருக்காக்கா அவ.
என்ன மாரியாயி இங்கதான் உட்காந்துருக்கியா நீ?
அக்கா உன்னைய தாங்க தேடிட்டே இருந்தேன்.
அட ஏன்டி கேக்குற, காலையில சோறு ஆக்கிட்டு வர லேட் ஆகி போச்சு.
ஆ
அட்டனன்ஸ் போட்டா பிடிக்க மாட்டேன்னு சொல்லி அமுச்சு விட்டாளுங்க.
அக்கா நம்ம தெருக்காரிங்க தாங்க இப்படி பண்றாளுக.
ஏண்டி எங்கடி எவளையும் காணா? மணி 9 ஆகி போச்சு, இன்னும் ஒருத்திய கூட காணா.
என்னதான் பண்ணி தொலைக்கிறாங்கன்னே தெரியலையே.
வேற இந்த போடு போடுதுடி இப்பயே.
அதான் இன்னும் மே மாசம் கழிச்சுனா என்ன வெயில் போட போகுதுன்னு யாருக்கு தெரியும்.
எப்படி வேலை செய்ய போறோம்னு தெரியல. வருவாளுக 9 மணி வேலைக்குன்னா 9:15க்கு வருவாளுக. போட்டோ எடுக்க 1/4 மணி நேரம். இது இதுன்னு வேலை செஞ்சுட்டு வருவாளுக பொறுமையா.
மாநகராட்சியா மாறுதாமே ஊரு.
சும்மாவே இவளுக்கு வேலை பார்க்க மாட்டாளுக. நம்ம தெருக்காரிங்க தான் இப்படி பண்றாளுக.
100 நாள் வேலையெல்லாம் எடுத்துருவாளுகடி.
என்னக்கா சொல்ற?
ஆமா மூக்காயி.
என்னக்கா சொல்ற?
ஆமா ஆமா ஆமா, ஏன் கேக்குற, பெரிய அல்லோலையா இருக்கு. இவளுக்கு தான் வேலையை செய்ய மாட்டேங்கிறாளுங்க.
ஆமாக்கா.
இவளுகளை பாத்துட்டு போய் தான் மாநகராட்சியா மாத்தி விட்டாங்களா நம்ம ஊரை.
வீட்டுல இருக்க எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் வருவாளுகளே இங்க.
பாரு, மாடு ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கா. மாடை மேய்க்க வராளா இல்லை 100 நாள் வேலைக்கு வராளான்னு தெரியல.
சூப்பர்வைசரை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாளுங்க.
ஆ
போட்டோ பிடிச்சிடுறாங்க அப்படிங்களா.
அவன் அதனாலதாங்க நம்மள சுடு சுடுன்னு பேசி அனுப்பி விட்டுறாங்க உடனே.
ஆமா ஆமா, இங்க ஒரு உட்காந்தது பிடிக்காம நம்மள ஏந்திரிக்க சொல்றான் பாரு.
அக்கா
இப்பதான் சாமி உட்காந்தேன், என்னைய போய் ஏந்திரிக்க சொல்றேன்.
அக்கா என்னக்கா தலைமாட்டுக்கா அவ என்னக்கா சட்டையை வச்சு படுத்து தூங்கிட்டா?
தாண்டி வராளுங்க ஒண்ணும் பண்ண முடியல.
தூங்கத்தான் ஒரு ஆளுகளாக்கா?
இதுக்குதான் மாநகராட்சியா மாத்துறாங்க.
அந்த பையனை கூட வந்தாங்க. பா சாமி 10 ரூபாய் வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்துருப்பான்னு வெத்தலை பாக்கு வாங்கி உட்காந்துருக்காக்கா அவ.
கவர்மெண்ட்ல இருந்து இது பறக்க கேமரா பறக்க விட்டு பாக்குறாங்களா 100 நாள் வேலையெல்லாம்.
ஆமா. ஐயோ நம்ம தாங்க இங்க வேலை பாக்குறோம்.
வேலை பாக்குறோம், வேலையே பாக்குறதே இல்ல.
அவ்வளவு நம்ம பேர் கெட்ட பேரா இருங்க. ஆமா.
அதான் அங்கிட்டு மாடை ஓட்டிட்டு இங்கிட்டு 300 சம்பளத்தை வாங்கிட்டு போயிடறாள் ஈஸியா.
என்ன பண்றாளுக பாருங்க.
அதான்
12 மணிக்கு ஆக்கி வச்ச ஜாமான பாத்திரத்தை விளக்கிட்டு வந்தாருன்னு வீட்டுக்கு போயிட்டு 3 மணிக்கு வந்து போட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க.
அக்கா என்னக்கா போட்டோ எடுக்க சோறு சாப்பிட ஆரம்பிச்சாக்கா? அவ்வளவு பாருக்கா. மணியை பாருக்கா, டக்குன்னு போலாம். மணியை பாரு.
மணி 3 ஆயிடுச்சு.
அவளுக்கு வேலை பாக்குற மாதிரி தெரியல. வா நம்ம போவோம்.
ஆமா, நான் இந்த விறகு கட்டி வச்சிருந்தேன்,
மத்தியானம் சோறு. ஆஹ் உன்னை தூக்கி விட்டா?
தூக்கி விடு, நம்ம கிளம்புவோம்.
வா வா வா, உன்னை தூக்கி விடுறேன். நான் மாடு கட்டிருக்கேன், போய் அவுத்து விட்டு.
மாவுத்துட்டு வந்துடுறியா?
சரி வா போலாம். அக்கா ஏக்கா அக்கா இங்க பாருக்கா இவளுக்குல.
அந்த வேலையே கொடுக்கல இவளுக்கு பாத்துட்டு
ஏண்டி இந்த வேலை தான் உங்களுக்கு கொடுக்கலடி, ஏன்டி இதை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க?
வீட்டுக்கு காங்கிரீட் பொண்ணு போல.
விளக்கமாறு பிஞ்சு போயிரும்.
எங்களுக்கு கொடுத்த வேலை வேறடி, உங்களுக்கு கொடுத்த வேலை வேறடி.
நீங்க ஏன் ஏன் உங்களையே அது அள்ள சொல்லவே இல்லடி. நீங்க ஏன் அள்ளிட்டு இருக்கீங்க?
எங்க குரூப்புக்கு இந்த வேலை இருக்குடி.
உங்க குரூப் உங்க வேலையை பாருங்கடி.
அவங்க உங்க வீட்டுல காங்கிரீட் போடணும்னால நீங்க அள்ளிட்டு இருக்கீங்களா?
நீ அந்த படி இருந்தது எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கடி.
நீங்க அள்ளுங்க அள்ளுங்க அள்ளுங்க.
தேவையில்லாம பேசாதீங்கடி.
தேவையில்லாம பேசி
நீங்க எங்க நம்மள்ட்ட வாயை கொடுத்துட்டு இருந்தீங்க, மத்தவங்கள்ட்ட சிரிக்காம நம்மள்ட்ட சந்தி சிரிச்சிரும்,
இந்த முண்டைங்க வந்துருவாளுக.
எங்க அக்காட்ட வாயா கொடுக்காதீங்கடி.
சிரிச்சு போயிரும்.
இங்க இருந்து ஆட்டிக்கிட்டு வந்துடுறாளுங்க அப்படியே.
சந்தி சிரிச்சு போயிரும்.
இவளுக ஏற்கனவே வேலை பார்க்க மாட்டாளுக, இல்ல இந்த வேலை வேற பாக்குறாளுகக்கா.
சூப்பர்வைசரை கையில வச்சுக்கிட்டாளுக.
பாருங்கடி, உங்களுக்கு இதாண்டி பொழப்ப. அடுத்தவளுக்கு என்ன பண்றாளுங்கன்னு குறை பேசுறதுதான் இவளுக்கு வேலையே.
இதுக்குன்னே வராளுங்க வேலைக்கு. வேலையை பாரு.
அக்கா இந்த சட்டி எடுத்து ஒரு இருக்கு இருக்கு இருக்கா அவளுகளை.
மம்டி வச்சு கொத்தி விட்டுருவோண்டி.
வேணான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சூப்பர்வைசரை கையில வச்சுக்கிட்டு ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க.
ஆட்டம் ஆடிட்டு இருக்காளுகக்கா இவளுக.
தம்பி இங்க பாரியா, வேலை செய்யறது வந்து எங்களை பேசிட்டு இருக்காங்க.
பாத்தியாக்கா போட்டு விடுறா பாத்தியாக்கா? இவ புத்தியா தாங்க.
ஏன் அவர்கிட்ட சொன்னா என்ன பயமா? நம்மள்ட்ட எல்லாம் சந்தி சிரிச்சு போயிரும். வாயே நம்ம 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 நம்மன்னு இருக்குன்னு
உங்களை தாண்டி சிரிக்க வச்சிருவோம்.
அதான் பேசாம இவளுக்கு ஒரு வண்டி எடுத்து வந்து பொறுக்கி அள்ளி போட்டு போக சொல்லுக்கா இவளுகளை.
நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஒரு டாடா ஏசியா வர சொல்லுக்கா
அதுதான் பண்றாளுக
நாங்க என்னமோ
போனடிக்க
இவளுகள்.
பண்றோம், உங்களுக்கு என்னடி?
ஏன் உங்களால தாண்டி இந்த 100 நாள் வேலையை நிப்பாட்ட போறாங்க
நிப்பாட்ட போறாளுகடி.
நீங்களே இதுக்கு வேலை செய்யல, ஆடு மேல பேசிட்டு இருக்கீங்க.
கவர்மெண்ட்ல இருந்து. உங்க ரெண்டு பேத்துனால தாண்டி.
அடுத்தவங்களை பத்தி பேசிட்டே இருந்தா இப்படிதான் நிப்பாட்டுவாங்க.
ஆமா ஆமா, நீங்க வேலை செய்யுங்க, அடுத்தவங்களை பத்தி வேலை செய்யுங்கடி.
வேறு இவ வந்து விறகு கட்டிட்டா வந்து மாடு ஓட்டிட்டு வந்திருக்கா.
நீ காங்கிரீட்டை வீட்டுக்கு அள்ளிட்டு இருக்க,
இதெல்லாம் உங்களுக்கு
ஆஹ்
அள்ளிட்டு இருக்க, கிளு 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 கிளுன்னு வேலை போகும்.
அவன் தாண்டி அங்க தாண்டி போட போறோம்.
எங்கடி உங்க வீட்டு வாசல்லையாடி?
போங்கடி.
உங்க வீட்டு வாசல்ல கொட்டிட்டு இருக்காளுக்கா.
உங்க வீடு வாசல்லையா போடுறீங்க?
வாசல்ல போட போறோம், இங்க ஓரத்துல கொட்ட போறோம்.
இன்னைக்கு நைட்டு தெரிஞ்சிருக்கா ஏக்கா, இன்னைக்கு நைட்டு தெரிஞ்சிரு இவளுக்கு எங்க கொட்டுவாளுகன்னு.
நல்லா கொட்டுவீங்கடா. அதான் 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 நல்லா தெரிஞ்சிடும்.
இது மாதிரி பேசி பேசி நேரத்தை விட்டுட்டு போயிருவாளுக.
இதுக்குன்னே
இவளுக வந்து வந்தா 8 மணி நேரம் 5 மணி நேரம் வேலை
பாரு, நான்
சரி டிஃபன்
பார்த்தாங்க போறாளுக.
ரொம்ப அமைதி, ஆபீசர்லாம் இருக்காருங்கன்னு ரொம்ப அமைதியா பேசிட்டு இருக்கேன்.
பாக்ஸ் எங்க இருக்கு பாரு.
சந்தி சிரிச்சு போயிரும்.
இவ்வளவு தாண்டி பிக்க
என்னடி
சக்கலாத்தீங்களா
வச்சிருவோம்.
என்னடி பண்ணுவ?
சக்கலாத்தீங்களா சொல்லிட்டேன், சந்தி சிரிச்சு போயிரும் சொல்லிட்டு.
போ, உன் டீ ஆறுது பாரு, உன் டீ ஆறுது பாரு,
ஏய் போங்கடியா, போங்கடி
ஏய் போங்கடி
உன் டீ அங்க ஆறுது பாரு, போய் குடிக்கா போக்கா அம்மா.
போங்கடி.
போங்கடி, நீங்க போங்கடி.
எங்க வேலையை எங்களுக்கு பார்க்க தெரியும், போங்கடி.
போங்கடி. முக்காடை போட்டு வந்துடுறாளுங்க அங்க இருந்து 12 மணிக்கு.
டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
ஏக்கா இப்படி வீடு கட்டுறதுக்கு அவளுக்கு சும்மா இருக்கலாம்க்கா.
சும்மா இருக்கலாம். இப்படி வீடு கட்டுறாளுக கட்டுறாளுக 300 ரூபா இதையும் அள்ளிட்டு போறாளுக, 300 ரூபா சம்பளம் வாங்கிக்கிறாளுக.
இங்க இருக்கிற வராளுங்க வேலைக்கு வராளுதான் தெரிய மாட்டேங்குது. 10:30க்கு வராளுங்க வேலைக்கு.
கவர்மெண்ட் சொத்தையும் அழிக்கிறாளுக. இவளுக்கு தான்
யாரு நாங்க அழிக்கிறோம்,
இவ்வளவு விவரமா இருக்காளுகக்கா.
அழிக்கிறாளுக அழிக்கிறாளுக
நீங்க தாண்டி வந்து அழிக்கிறீங்க.
தேவையில்லாம பேசாதீங்கடி.
அழிக்கிறாளுக. நீங்க பேசாதீங்கடி தேவையில்லாம.
இந்த பாரு ஆடை கட்டியிருக்கா பாரு, ஆடு அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு. போ போ, உன் ஆடு வயத்துல போகுது.
ஆமா ஆமா ஆமா, வேலை செய்யாம நாங்க ஆடு வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
அதான்.
வேலைக்கு வந்தியா ஆடு மேய்க்க வந்தியாடி?
ஆடு என்ன கவர்மெண்ட்லயா கொடுத்தாங்க? என் காசு போட்டு வாங்கினடி நானு.
அப்புறம் கல்ல கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க, நாங்க
ஆமா, கவர்மெண்ட் வேலைக்கு தானே.
ஆமாடி, அந்த கலர் இருந்து பொறுக்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏ ரோடு கவர்மெண்ட் ரோடு, நீ அள்ளி போடுறீ.
கல் எதுக்கு இருக்கு? கல் இருக்கிற பொறுக்கி போட சொன்னாரு சூப்பர்வைசரு.
ஒரு வேலைங்க, ஒரு வேலை இங்க பாரு, உங்க குரூப்புக்கு பிரிச்சதுல ஒரு வேலை நடந்திருக்கா?
சூப்பர்வைசர் சொல்லி தாண்டி செய்யறோம் நாங்க.
ஏக்கா ஏக்கா இப்ப மம்டி பாருங்க, மொன்ன மம்டி எடுத்து வேலை பாக்குறாளுங்க. மொன்ன மம்டி
சட்டி என்ன ஓட்ட சட்டிடி.
மொன்ன எங்க ஓட்டா எங்க ஓட்டா?
உன் அருவா என்ன ரொம்ப பளபளன்னு இதா ஷார்ப்பா இருக்க,
என்னடியா ஷார்ப்பா இருடி.
போங்கடி போங்கடி.
வேலை பாக்குறவங்க எடுத்து வந்து ஜாமான பாருக்காக்கா.
இவர்கள்ட்ட எல்லாம் பேசி வேஸ்ட்.
ஆஹ்
நீ வாத்தா நீ வாத்தா நீ வா.
வேலைக்கு வந்திருக்காளா அருவா ஒழிச்சு வைக்க வந்தாலா தெரியல அவ.
போக்கா போக்கா போக்கா.
இவர்கள்ட்ட எல்லாம் பேசி வேஸ்ட்.
மாட்டான். அங்க பாரு அருவாவ.
அங்க பாரு அருவா பாரு,
இங்க பாரு, அவ்வளவுதான், மானம் கெட்டு போயிரும்,
ஏக்கா ஏக்கா
ஒன்னு வச்சுட்டு உங்களுக்கு தாண்டி
சந்தி சிரிச்சு போயிரும் சொல்லிட்டேன்.
மம்டி மம்டி எடுத்து சொன்னா பாரு, கிண்ணமா எடுத்து வந்திருக்கா பாரு இவ.
மரியாதை இல்ல.
இவளுகளுக்கெல்லாம் நீ உடுத
ஏய் இது 100 நாள் வேலைக்கு போதுண்டி, அது என்னடி அருவா?
ம் ம்.
இவளுக்கு ஒரு ஆளுன்ட்டு சந்தி சிரிக்க அடிச்சிருவான்.
தம்பி வேலை பாரியா.